Welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் மண் பானைகள்லாம் வாங்கலான்ட்டு. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா ஒரு பல்லாவர சந்தை. ஆக்சுவலாக காலையில் நாங்கள் போகும்போது இந்த அக்கா கிட்டே கேட்டுட்டு இருந்தோம், எவ்வளோ என்ன ஏதுன்ட்டு. இந்த அக்கா கிட்டே இருந்து கொஞ்சம் குவாலிட்டியாக அந்த மாதிரி தெரிஞ்சுது. சரி இங்கேயே வாங்கிடலாம் அப்படின்ட்டு. இந்த மண்பானைகள்லாம் வந்து 700 சொன்னாங்க. அந்த பைப் இருக்குது பார்த்தீங்களா, டேப் இருக்கிறது வந்து 700 சொன்னாங்க. மற்றதெல்லாம் 600, 550ங்கிற ரேஞ்சுக்கு இருக்குன்னாங்க. அப்புறம் பார்த்தா இந்த குழம்பு வைக்கிற சட்டியெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருந்தது அந்த அக்கா கிட்ட. சரின்னு ரேட் கேட்டோம். அது வந்து 350 சொன்னாங்க. அந்த கருப்பாக இருக்கிறது மட்டும் 400 சொன்னாங்க. மற்றதெல்லாம் 350, 300 சொல்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே இன்னொரு அக்காவும் கடை வச்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா மண்லேயே கப்ஸு, அப்புறம் நார்மலாக குடிக்கிற கப்ஸு இதெல்லாம் வச்சுருந்தாங்க அந்த அக்கா. ஒவ்வொன்றும் 25 ருபீஸ் சொன்னாங்க. அப்புறம் சில கலர்ஃபுல்லாக ஜார்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ஜார்ஸ்லாம் விலை வந்து 600. அப்புறம் அதுக்கப்புறம் இருக்க பெருசு வந்து 600ன்னு சொன்னாங்க. அப்புறம் இருக்கிறதெல்லாம் 550, 400 அந்த ரேஞ்சுக்கு சொன்னாங்க. இந்த முன்னாடி இருக்கிறதெல்லாம் 350, அந்த எல்லோ வித் பிளாக்கெல்லாம் 350ன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்துட்டு 100னாங்க. பெருசு 100. அந்த ப்ளூ கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து 80 ருபீஸ். அப்புறம் இந்த ப்ரௌனில் இருக்கிறதெல்லாம் 70, 60 அந்த ரேஞ்சுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து உப்பு கொட்டி வச்சுக்கலாம், குட்டியாக உப்பு டைனிங் டேபிள் இதுலெல்லாம் கொஞ்சம் உப்பு கொட்டி வச்சுக்கலாம். நல்லா தான் இருந்தது. 60 ருபீஸ், 50 ருபீஸ்க்கெலாம் சூப்பராக இருந்தது. இந்த ஊறுகாய் போட்டு வைக்கிற ஜார்லாம் நல்லாயிருக்கு. 550 அந்த ரேஞ்சுக்கு சொன்னாங்க அந்த அக்கா. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.